நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு என்ன பண்ணுறோன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வெஸ்ட். நிறைய பேர் எழுதியிருந்தீங்க மைக்கு சவுண்டு சரியில்லை, அப்புறம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா. பக்கத்தில் கட்டட வேலை நடக்குதுங்க, ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணால் ஒரு 10 நிமிஷம் பேசாமல் இருக்காங்க, அப்புறம் திருப்பி ஆரம்பிச்சிடுறாங்க. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, ஏன்னா அவங்களுக்கு வேலை நடக்கணும் இல்லையா. அதனால நான் இன்னமும் சத்தமாக பேசுகிறேன், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் ரொம்ப பெருசாக வித்தியாசம் இல்லை, ஒரு வித்தியாசமான எலுமிச்சம்பழ சாதமும் அதே மாதிரி உருளைக்கிழங்கு கறி, அது கொஞ்சம் நல்ல வித்தியாசமாக இருக்கும். இது ரெண்டும் காம்பினேஷன், இதுதான் நான் பண்ண போகிறேன். இந்த எலுமிச்சம்பழ சாதம் பார்த்தீங்கன்னா என் பையன் சொல்லிட்டே இருந்தான். எங்கள் அத்தை, அவங்க அத்தை, அதாவது என்னோட நாத்தனார் வந்து வியட்நாம் சேர்ந்தவங்க, ஒரு நாத்தனார் எங்கள் மாமியார் வளர்த்த பொண்ணு. அவங்க வந்து சீரக சம்பால் பண்ணுவாங்க அத்தை, அது ரொம்ப நல்லா இருக்கும்மான்னு சொன்னான் திடீர்னு. சரி அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணேன், நல்லா இருந்தது. அதான் இன்னைக்கு உங்களோட அதையே ஷேர் பண்ணிக்கலான்னு. இதுக்கு நான் சீரக சம்பா சாதத்தை நல்லா உதுத்து ஒரு கப் அளவுக்கு சாதம் நல்லா வடித்து வச்சிருக்கேன். சீரக சம்பாவை நான் வடிக்கலை, என்ன காரணம்னா அந்த வாசனை ஃபுல்லாக அதில் போயிடும் இல்லையா. அதனால குக்கரில் நல்லா கழுவிட்டு 1க்கு 1.75 தண்ணி வச்சு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் தீயை நல்லா குறைச்சிட்டு 2 நிமிஷம் வச்சு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறமா அப்படி கொட்டி ஆற வச்சிருக்கேன். இப்போ இதை தாளிச்சிட்டு அடுத்து உருளைக்கிழங்கு இதிலே தாளிச்சிடலாம். இப்போ இது எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த எலுமிச்சம்பழ சாதத்துக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் ஊற்றிடுறேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா காயட்டும். இதுக்கு நான் நறுக்கி வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கேன். எலுமிச்சம்பழம் ஒன்று நறுக்கி வச்சிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 2-3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் இஞ்சி. இதுதான் நம்ம யூஸ்வலாக தாளிக்கிற மாதிரி தான். இதில் கடுகு நல்லா பொரியட்டும், வெயிட் பண்ணுவோம். இந்த கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதோட கடலைப்பருப்பு அது ஒரு 2 டீஸ்பூனு, அப்புறம் உளுந்து அது 1 டீஸ்பூன். இது நல்லா பொரியட்டும். லேசாக இளம் வறுப்பாக வறுபடணும். இந்த காஞ்ச மிளகாயும் அதில் போட்டுடலாம். அப்படி லேசாக நிறம் மாறும்போதே நம்ம வெங்காயத்தை அதில் போட்டுடணும். அப்போ தீயை குறைச்சிக்கணும் கொஞ்சம். வெங்காயத்தை போட்டுடுறேன்.
அதோட இப்போ தீயை குறைச்சிடுறேன். அதோட இந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை எடுத்து வைக்க விட்டுட்டேன். ஸோ உருளைக்கிழங்கு மசாலாலேருந்து கொஞ்சம் எடுத்துடுவோம், அப்புறம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம இது சேர்ப்போம் இல்லையா, மஞ்சள் தூள், பெருங்காயம் இதெல்லாம். அது ஆஸ் யூஷுவல் மஞ்சள் தூள். இதுக்கு கலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இளம் மஞ்சள் நிறமாக இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. மஞ்சள் நிறம் வந்து இளசாக இருந்தால் அந்த பார்க்கறதுக்கு வந்து ஒரு மாதிரி அப்பீலிங்காக இருக்கும். அதனால நம்ம மஞ்சள் தூளை கம்மியாக போட்டுக்கணும், கொஞ்சமாக போட்டுக்கணும். இது இருக்கட்டும். பெருங்காயம் ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, இந்த பெருங்காயம் நீங்கள் என்ன பிராண்டு வாங்குறீங்கன்னு. நான் எஸ்எஸ்பின்னு ஒரு பிராண்டு வாங்குறேன். அடுத்தது இதில் வந்து டி நகரில் ஸ்டார் ஆயில் மில் ஒன்று உண்டு. அவங்கக்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு நல்ல பெருங்காயம் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் கட்டி பெருங்காயம் வந்து எல்லாம். ஸோ அங்கேயும் வாங்கிப்போம். பட் எஸ்எஸ்பி வந்து அமேசானில் புக் பண்ணி அதை வாங்கிக்கிறேன், நல்லா இருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயத்தோட வாசனை நல்லா கம கம கமன்னு வரணும். கைவிடாமல் கொஞ்சம் வறுத்துக்குங்க. இந்த அளவு கூட இது செவக்கக்கூடாது, இன்னும் கூட கொஞ்சம் முன்னாடி கூட எடுக்கலாம்னு எனக்கு தோணும். என்னன்னா அந்த கலர் வந்து லைட் மஞ்சள்ல அங்கங்க அழகா ஒரு இளம் வறுபட்ட பருப்பு தெரியணும். இதுல பிரியப்பட்ட முந்திரி பருப்பு போடுறவங்க போட்டுக்கலாம். இது அவ்வளவுதான். இப்ப தாளிச்சாச்சு, வதங்கியாச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி அந்த வெங்காயத்தோட வாசனை வெளியில வர மாதிரி வதக்கிக்கணும். நல்ல ஒரு ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருக்கு. இது தாராளமா போதும். இப்போ இதை வந்து இந்த சாதத்துல அதை கொட்டிடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாதத்துல அதை போட்டுடலாம். இது அவ்வளோதான். நம்ம இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சு கிளறணும். ஆனால் இப்போ உருளைக்கிழங்கை தாளிச்சு விட்டுறோம் முதல்ல. ஸோ திருப்பி அதே கடாயை போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணும். இதுக்கு உருளைக்கிழங்குக்கு எப்பவுமே இருக்க மாதிரி தான். இதுக்கு தாளிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. இதுக்கு இந்த சோம்பு போட்டால் தாங்க ஃப்ளேவராக இருக்கும். அதனால அதை கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதோட இதுக்கு முழுக்க முழுக்க காரம்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா ஒரு 6-7 காஞ்ச மிளகா. காரம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி பிடிக்கும்னா ஒரு 7-8 காஞ்ச மிளகா எடுத்துக்கலாம். நான் இப்போ எவ்வளோ மிளகா போட்டிருக்கேன் பாருங்க. ஏன்னா இதில் தான் உங்களுக்கு காரம்.
இதோட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அதோட பூண்டு. இப்போ தீ கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இந்த காஞ்ச மிளகாயில இருக்கிற காரம் அப்படியே அந்த உருளைக்கிழங்குல இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மிளகாயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் சாதத்தை தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த டேஸ்ட் ஃபுல்லாக அதில் இறங்கியிருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போடுறேன். அதோட கூட கொஞ்சம் மஞ்சள் தூள். அவ்வளோதான். இது வதங்கினது போதும். இப்போ நறுக்கிட்டு வடிகட்டி வச்சிருக்கேன் கழுவி உருளைக்கிழங்க. அந்த உருளைக்கிழங்க இதில் கொட்டணும். இப்போ பாருங்க, சின்ன சின்னதாக நறுக்கி வடிகட்டி வச்சிருக்கேன் கழுவிட்டு. இப்போ அதை இதில் கொட்டிடுவோம். இப்போ இதில் வந்து இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு, இதுக்கு மிளகாத்தூள் எதுவும் கிடையாது. அந்த காரம் முழுக்க அந்த காஞ்ச மிளகால தான். தீயை இப்போ நல்லா குறைச்சிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடணும். நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு தீயை நல்லா குறைச்சி மூடி போட்டுடணும். இதுவே இந்த வேர்த்து தண்ணி விடும் இல்லையா, அந்த இதுலயே அது வேகணும். வேர்த்து வேர்த்து தண்ணி விடுறதுல அது வேகணும். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். அதில் உப்பு போட்டிருக்கோம். அதனால உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதனால இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எலுமிச்சம்பழத்தை அதில் புழிஞ்சிடலாம். இப்போ எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிடுறேன். முதல்ல ஒரு மூடி புழியிறேன். அப்புறமா தேவைப்பட்டால் இன்னும் ஒரு மூடி புழிஞ்சிக்கலாம். இது வந்து எலுமிச்சம்பழம் வந்து இந்த புளிப்பு வந்து சுருக்குன்னு கொஞ்சம் சுருக்குன்னு தெரியணும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து, ஏன்னா அந்த நேரம் ஆக ஆக அந்த புளிப்பை இழுக்கும். அதுக்கப்புறமா தேவைப்பட்டா புளியலாம், இல்லைன்னா இல்லை. இது ஆனால் இன்னொன்று இழுக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கப்புங்கிறதுனால. இன்னொரு கப்பையும் புழிஞ்சிடு, இன்னொரு மூடியும் புழிஞ்சிடுறேன் இதுலையே.
இதை கலந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கலர் எனக்கு பிடிச்ச கலருங்க, அதனால மைல்டா போட்டிருக்கேன். நல்லா பளிச்சுன்னு மஞ்சளா வேணும்னு நினைக்கிறவங்க நீங்க அதை அந்த மாதிரி போட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த ஒரு மாதிரி இளம் மஞ்சள் நிறமா இருந்தால் தான் அது பிடிக்கும், பார்க்க வந்து அப்பீலிங்கா இருக்கும் அப்படின்னு என்னோட சின்ன நம்பிக்கை. அது நல்லா நிறம் பிடிக்கிறவங்க மஞ்சள் தூள் நல்லா நிறைய சுருக்குன்னு போட்டுக்கலாம். ஆனா அந்த வெங்காயம் போடும்போது இந்த எலுமிச்சம்பழ சாதத்துக்கு ஒரு ஃப்ளேவர் மட்டும் இல்லாம, அது மட்டும் இல்லாம இந்த சீரக சம்பாரை பண்ற போது அதுவும் கூட ஒரு ஃப்ளேவர் சேர்ந்துருது, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இதை கலந்துட்டு அள்ளி வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாதத்தை ரெடியாக எடுத்து வச்சாச்சு ஒரு டிஸ்பிளேக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நான் சாதாரணமாக சொல்கிறது தான், நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், கொத்தமல்லி சாதம், இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தாளிப்பு கொடுப்போம் இல்லையா, கடுகு உளுந்தெல்லாம். அது வந்து கொஞ்சமா இருந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இந்த தயிர் சாதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா தெரிஞ்சாதான் பார்க்க நல்லா இருக்கும். ஒரே கடுகும் உளுந்தும் அந்த மாதிரி ஒரே கசகசன்னு தெரிஞ்சதுன்னா அது ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா போட்டேன், ஆனா அந்த ஃப்ளேவர் நல்லா அதோட இன்டியூஸ் ஆகுற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஸோ பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த தாளிப்பு அதிகமாக பிடிக்கிறவங்க சில பேர் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து இது விதிவிலக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து போட்டு மூடி வச்சு நம்ம கிளறியாச்சு. ஆனால் நடு நடுவில் கிளறி விட்டே இருந்தது பாருங்க, லேசாக அப்படி பிடிக்கும். அப்படி கிளறி கிளறி விட்டிங்கன்னா சரியா போயிடும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தீயை தூண்டிடுவோம். இந்த காரம் வந்து இதில் இறங்கிக்கிட்டே இருக்கும். தீயை குறைச்சி வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கிளறாம விட்டுறக்கூடாது. மேலும் கீழும் பிரட்டி விட்டா தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகும். ஸோ இது ரெடியாக இருக்கு. இதுவும் வெந்துக்கிட்டு இருக்கு. இது வெந்த உடனே பார்க்கலாம். இது ரெடி ஆயாச்சு. அப்போ இது ரெடி ஆயாச்சு. பாருங்க, லேசா அடியில பிடிக்கும். ஆனா நம்ம கிளறி கிளறி விட்டோம்னா எப்பவுமே உருளைக்கிழங்கு அந்த மாதிரி தானே கொஞ்சம் பிடிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா அது சரியாயிடும். அதே மாதிரிதான் இதுவும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம வந்து தீயை குறைச்சி வச்சுட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே விடக்கூடாது. அப்பப்போ அதை கிளறி விடணும், அதுதான் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இது நல்லா அப்படி சேர்ந்த மாதிரி வந்தாதான் கொஞ்சம் நல்லா பைண்ட் ஆகி சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே, பூண்டு சோம்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணிடலாம். ஆனா அது போடும்போது இந்த உருளைக்கிழங்குக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். முக்கியமா காஞ்ச மிளகாய் இதுல வந்து ஒரு பிரதானம் என்னன்னா, அதுக்கு காரத்துக்கு இந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தான். நல்லா சாந்து நல்ல காரமா இருக்கிற மிளகாய் இருந்தா நல்லா சாந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ளேவரும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மிளகாயும் நான் சொன்ன மாதிரி தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்போ இதை நான் ஆஃப் பண்ணிட போறேன். பேசிட்டே கருவேப்பிலையை போட்டுட்டேன், சொல்ல விட்டுட்டேன், பேசிட்டேன், சாரி போட்டுட்டேன். அவ்வளவுதான். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம்.
இப்போ இன்னைக்கு சமைச்சு வச்சிருக்கிறது ரெடியாக வச்சுட்டேன். நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்ச ஐட்டம் வந்து எலுமிச்சம்பழ சாதம், கொஞ்சம் வித்தியாசமா சீரக சம்பா அரிசியில. அடுத்தது உருளைக்கிழங்கு பொரியல், காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இப்போ பார்த்த எலுமிச்சம்பழ சாதம், உருளைக்கிழங்கு கறி, முளைக்கீரை வச்சு பொரியல் ஒன்று பண்ணேன், ரசம். இது வந்து மிளகு சீரகம் இல்லாமல் என் மருமக பண்ணுற ரசம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது, அதுதான் பண்ணியிருக்கேன். அடுத்தது தயிர். இந்த பக்கம் பழைய சாதம் கொஞ்சம் இருந்தது, மோர் மிளகாயும் கடுகு கருவேப்பிலை தாளிச்சு கொட்டி வச்சிருக்கேன். சாப்பிடும்போது அது தயிர் போட்டு கலந்து சாப்பிட்டுடுவோம். வேணும்னா வெங்காயம் போட்டுக்குவோம், அவ்வளோதான். இதோட ஒரு ஊறுகாய் வச்சா வேலை முடிஞ்சது. ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம சமைச்சது. நீங்கள் பார்த்த இந்த ரெண்டு டிஷ்ஷும் நிச்சயமாக நேரில் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்வீங்க நம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.